திருவண்ணாமலையில் கிரிவலம் போவதால் சிவபெருமானுடைய அருளும் சித்தர்களுடைய அருளும் நமக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. ஆனால் கிரிவலம் போகும்போது நிறைய பேர் தெரியாமல் செய்யக்கூடிய சில தவறுகள் சித்தர்களின் சாபத்திற்கு ஆளாக நேரிடுது. அப்படி ஆளாகாமல் சித்தர்கள் மற்றும் முனிவர்கள் கிரிவலம் போகும்போது நாமும் கிரிவலம் போவதால் அவர்களுடைய ஆசியை எப்படி பெறுவது என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நினைத்தாலே முத்தி தரும் தலமான திருவண்ணாமலையை சித்தர்கள் பூமின்னும் ஆன்மீக பூமி அப்படின்னும் அழைப்பாங்க. மலையில் ஏராளமான சித்தர்கள் தற்போதும் வாழ்ந்து வருவதாக நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. ஆனால் நம்முடைய கண்களுக்கு அவங்க தெரியறதில்ல. பதினெட்டு சித்தர்களின் ஒருவரான இடைக்காடகர் திருவண்ணாமலையில் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கிறாருங்க. திருவிடை மருதூர், இடைக்காட்டூர் உட்பட பல இடங்களில் இடைக்காடகர் ஜீவ சமாதியானது உள்ள போதிலும் திருவண்ணாமலையை தான் அவரது பரிபூரண அருள் இருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை இவர் கோடி ஆண்டுகள் கண்டு தரிசனம் செஞ்சிருக்கிறாருங்க. திருவண்ணாமலை தலத்தில் கார்த்திகை தீபம் ஏற்றும் போது அதை நேரில் கண்டு தரிசனம் செஞ்சாலே அளவற்ற புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பார்த்திங்கன்னா கோடி தடவைக்கு மேலே கார்த்திகை தீபத்தை தரிசனம் செஞ்ச இடைக்காடகர் பற்றி நினைத்தால் திருவண்ணாமலை ஈசனின் மகிமையை தெரிந்தவர் இவர் ஒருவர் தாங்க. இவர் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை பற்றிய ரகசியங்களை முழுமையாக தெரிஞ்சவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. இன்றும் பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் இடைக்காடகர் கிரிவலம் வருவதாகவும் சொல்லப்படுதுங்க. இடைக்காடர் மட்டுமல்ல, மேலுமே பல சித்தர்களும் திருவண்ணாமலையில் கிரிவலம் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கலசப்பாக்கம் அருகில் இருக்கக்கூடிய பூண்டியில் பூண்டி சித்தருடைய ஜீவ சமாதியானது அமைஞ்சிருக்குதுங்க. அந்த சித்தர் பௌர்ணமி நாளில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதாகவும் சொல்லப்படுது. வாத்தியார் ஐயா ஸ்ரீமுத்து வடுகநாதர் சித்தர் என்று ஒரு சித்தர் இருக்கிறாருங்க. இவரது ஜீவ சமாதி எங்கே இருக்கிறது என்று இதுவரைக்கும் யாருக்குமே தெரியல. திருவண்ணாமலை கிரிவல பாதையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வராகி தீர்த்தத்திற்கு தினமும் இவர் வந்து வழிபட்டு போவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா சீரிய சிவம் பாக்கினி சித்தர் என்று ஒரு சித்தர் திருவண்ணாமலையில் வசித்து வந்திருக்கிறாருங்க. இவர் பெயரில் மலை ஒன்று அமைஞ்சிருக்குது.
அங்கு இந்த சித்தருடைய அருள் இன்னமும் பரவி இருப்பதாகவும் கூறப்படுதுங்க. அதே போல் ஸ்ரீ பெத்த நாராயண சித்தர் என்பவரும் பல நூற்றாண்டுகளாக திருவண்ணாமலையில் வாழ்ந்ததாக சொல்லப்படுது. இவர் பார்த்திங்கன்னா யார் கண்களுக்கும் தெரியறது இல்லை அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. மேலுமே வயிறு சார்ந்த நோய்கள் தீரும். திருவல்லத்தில் பிறந்தவர் பாம்பனையான் சித்தர் ஆவாருங்க. இவர் மற்ற சித்தர்களை போல அரூபமாக கிரிவலம் வருவதில்லைங்க. இவர் மனித வடிவம் எடுத்து கிரிவலம் வருவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே மார்கழி மாத பௌர்ணமியில் இவர் கிரிவலம் வருகிறார் அப்படின்னும் சொல்லப்படுது. இவர் பார்வை நம் மீது பட்டாலே போதுங்க, விஷ கடிகளால் உண்டாகக்கூடிய தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மாத சிவராத்திரி கிரிவலத்தின் போது அர்த்த ஜாம பூஜை நேரத்தில் குரு ஓரையில் இவரை பார்க்கும் தரிசனம் கிடைச்சிச்சுன்னா நம்மளுடைய ஆத்மா தூய்மை அடையும். இவரை போல கண்ணற்ற சித்தர் பெருமக்கள் திருவண்ணாமலையில் தினம் தினம் கிரிவலம் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. மேலுமே பார்த்திங்கன்னா கிரிவலம் போகும்போது இந்த சித்தர் பெருமக்களை நினைத்து கொண்டு நடந்தோம்னா நிச்சயமாக நல்லதே நடக்குங்க. இது போன்ற சித்தர்களும் முனிவர்களும் நிறைந்த இந்த சக்தி வாய்ந்த மலையை சுற்றும் போது மிகவும் பயபக்தியுடன் செல்ல வேணுங்க. வீண் அரட்டை, தெய்வ சிந்தனை இல்லாமல் நம்ம கிரிவலத்தும் போகக்கூடாது. அரூபமாக இருக்கக்கூடிய சித்தர்களின் சாபம் ஏற்படும் என்பதால் மலையை நம்ம சுற்றும் போது பேசாமல் சிவ மந்திரங்களையும் சிவ நாமத்தையும் நம்ம உச்சரித்தபடி தாங்க நம்ம கிரிவலம் வர வேணும். பஞ்சபூத தலங்களில் அக்னித்தலமாக விளங்கக்கூடியது திருவண்ணாமலையாகுங்க. திருவண்ணாமலை நினைத்தாலே முத்தி தரும் தலமாகவும் அழைக்கப்படுது. இங்கு மலையை வலம் வந்து வழிபடும் வழக்கம் இன்றளவும் கடைபிடிக்கப்பட்டு வருது. கிரிவலம் வந்து வழிபட்டால் அனைத்து விதமான பாவங்களும் தீர்ந்து முக்தி நிலையானது கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. கிரிவலம் வந்து அண்ணாமலையாரை வழிபட்டால் சிவனுடைய அருள் மட்டும் இல்லாமல் சித்தர்கள், தேவர்கள் போன்றோருடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட சராசரங்களுக்கும் தலைவனாக விளங்கக்கூடிய சிவபெருமான் பஞ்சபூத வடிவில் அருள் செய்யும் திருத்தலங்களில் அக்னித்தலமாக விளங்கக்கூடியது தாங்க திருவண்ணாமலையாகும். தமிழகத்தில் இருக்கக்கூடிய முத்தி தலங்களில் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லக்கூடியது திருவண்ணாமலை தாங்க. நினைத்தாலே முத்தியை தரக்கூடிய தலமாகும். இங்கு சிவனே மலையாக காட்சி தருவதாக ஐதீகமாக சொல்லப்படுது. அதனால தான் அண்ணாமலையார் கோவிலுக்கு பின்புறம் இருக்கக்கூடிய மலையை வலம் வந்து வழிபடும் இந்த தலத்திற்கே உரிய தனிச்சிறப்பாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது மிக முக்கியமான மிகவும் உயர்வான வழிபாடாகுங்க. கிரி என்றால் மலை என்றும் வலம் என்றால் சுற்றி வருதல் என்றும் பொருளாகுமாங்க. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஒன்பது அடி உயரம் கொண்ட அண்ணாமலை பல யுகங்களாக இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த மலை பார்த்திங்கன்னா கிருத யுகத்தில் அக்னி மலையாகவும், திரேத யுகத்தில் மாணிக்க மலையாகவும், துவாரபார யுகத்தில் பொன்மலையாகவும், கலியுகத்தில் கண்மலையாகவும் மாறியிருப்பதாகவும் சொல்லப்படுதுங்க.
இந்த மலையில் சித்தர்கள் பலரும் தற்போது சூட்சம வடிவில் தவம் செய்து வருவதாகவும் சொல்லப்படுது. மேலுமே சித்தர்கள், ரிஷிகள், முனிவர்கள் வாழும் ஆன்மீக பூமியாகவும் திருவண்ணாமலை சொல்லப்பட்டிருக்குது. அதனால தான் திருவண்ணாமலையில் மலையை வலம் வந்து வழிபடுவதால் முக்தி கிடைப்பதாகவும் சொல்லப்படுதுங்க. திருவண்ணாமலை கிரிவல பாதையானது பதினாலு கிலோமீட்டர் தூரம் கொண்டதாகும். இங்கு ப கிரிவல பாதையில் பார்த்திங்கன்னா விநாயகர் கோவில், அஷ்டலிங்கங்கள், ஜீவ சமாதிகள், திருக்குளங்கள், தீர்த்தங்கள் என மொத்தம் தொண்ணூற்றி ஒன்பது கோவில்கள் அமைஞ்சிருக்குதுங்க. திருவண்ணாமலையில் அனைத்து நாட்களுமே கிரிவலம் செல்வதற்கு ஏற்ற காலங்கள் என்றாலும் பௌர்ணமி நாளில் கிரிவலம் வருவது ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே பௌர்ணமி நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. பௌர்ணமியில் சந்திரனுடைய ஆற்றல் அதிகரிக்கும் என்பதால் அந்த நாளில் சித்தர்களும் தேவர்களும் கிரிவலம் வருவாங்க அப்படின்னும் நம்பப்படுதுங்க. பௌர்ணமி கிரிவலம் சிறப்பாகவும் சொல்லப்படுது. இதை தவிர அமாவாசை, பிரதோஷம், மாத பிறப்பு, மாத சிவராத்திரி போன்ற நாட்களில் அதிகமானவங்க கிரிவலம் வருவதை வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. இதை தவிர ஒவ்வொரு கிழமை நேரத்தில், திதி, நட்சத்திரத்தில் கிரிவலம் வருவதற்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்குங்க. திருவண்ணாமலை சிவாலயத்தில் வருஷத்துக்கு நான்கு பிரமோற்சவமானது நடைபெறுங்க. இதில் கார்த்திகை மாதத்தில் கொண்டாடக்கூடிய பிரமோற்சவம் ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த பிரமோற்சவ விழா பத்து நாட்கள் கொண்டாடப்படுது. இந்த விழாவின் பத்தாம் நாளில் கார்த்திகை தீப திருநாளாகுங்க. சிவாலயத்தில் கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு மகா தீபமானது ஏற்றப்படுங்க. அந்த நாளில் சிவாலயத்திற்கு வந்து திருவண்ணாமலையை வழிபடுவது பக்தர்கள் வழக்கமாகவே வச்சிருக்கிறாங்க. மலை உச்சியில் இந்த தீபமானது ஏற்றப்படுது. இதை மகா தீபம் அப்படின்னு அழைப்பாங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு முழு நிலவு நாட்களில் சிவ பக்தர்கள் அண்ணாமலையை வலம் வருவாங்க. இதனை மலை வலம் என்றும் அழைப்பாங்க. பக்தர்கள் வலம் வருகின்ற கிரிவல பாதைகள் இரண்டு உள்ள இருக்குதுங்க. இருபத்தி நாலு ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த கோவில் ஆறு பிரகாரங்களையும் ஒன்பது ராஜகோபுரங்களையும் கொண்டதாகுங்க. இந்த கோவில் மலை அடிவாரத்தில் இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும். இந்த சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ரெண்டு சன்னதிகள், இருபத்தி ரெண்டு பிள்ளையார்கள், முந்நூற்றி ஆறு மண்டபங்கள், ஆயிரங்கால் தூண் கொண்ட ஆயிரங்கால் மண்டபம், அதற்கு பக்கத்தில் பாதாள லிங்கம், நாற்பத்தி மூணு செப்பு சிலைகள், கல்யாண மண்டபம், அண்ணாமலையார் பாத மண்டபம் போன்றவை அமைஞ்சிருக்குதுங்க. அண்ணாமலையார் கோவிலில் ஒன்பது கோபுரங்கள் இருக்குது. அதில் ராஜகோபுரம், பேக்கோபுரம், அம்மணியம்மாள் கோபுரம், திருமஞ்சன கோபுரம், கிளி கோபுரம், வல்லாள மகாராஜா கோபுரம் ஆகியவை குறிப்பிடத்தக்கவையாகும். இதில் கிழக்கே இருக்கக்கூடிய ராஜகோபுரம் இந்தியாவில் மூன்றாவது பெரிய கோபுரமாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் ஸ்ரீரங்கத்திற்கு அடுத்து மிகப்பெரிய கோபுரம் இந்த கோபுரம் தாங்க. இதனுடைய உயரம் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு அடி ஆகுங்க. மேலுமே தெற்கு கட்டை கோபுரம், வடக்கு கட்டை கோபுரம், மேற்கு கட்டை கோபுரம் போன்ற கோபுரங்களும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாகும்.
சிவபெருமான் இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வர்றாரு. இந்த ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கம் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அம்மன் உண்ணாமலை ஆவாங்க. முருகர், விநாயகர், அர்த்தநாரீஸ்வரர், பெருமாள், பைரவர், பிரம்மலிங்கம், பாதாளலிங்கம் போன்ற சன்னதிகளும் இந்த ஆலயத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. திருவண்ணாமலை திருத்தலத்தில் சிவகங்கை தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம் என இரண்டு தீர்த்தங்கள் அமைஞ்சிருக்குது. ஆனி மாசத்துல நடக்கக்கூடிய பிரம்மோற்சவம் என்பது தட்சிணாயன பிரம்மோற்சவம் அப்படின்னு அழைக்கப்படுது. மேலுமே பார்த்தீங்கன்னா வல்லாள ராஜாவின் மகனான சிவபெருமானே பிறந்ததாகவும் ஒரு தொன்ம கதையும் இருக்குதுங்க. இதற்கு காரணம் வல்லாள மகாராஜா திதியை சிவபெருமானே கொடுத்திருக்கிறாரு. இந்த நிகழ்வை மாசி மகம் தீர்த்தவாரி அப்படின்னு அழைப்பாங்க. திருமுறை பாடல் பெற்ற இரநூத்தி எழுபத்தி அஞ்சு திருத்தலங்கள், அதாவது சிவன் கோவில்கள் திருமுறை தலங்கள் என அழைக்கப்படுது. இதில் இருபத்தி ரெண்டு திருத்தலங்கள் நடுநாட்டில், அதாவது தமிழ்நாட்டின் ஒரு பகுதியில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த இருபத்தி ரெண்டு தலங்களில் மிகவும் சிறப்புடையது திருவண்ணாமலையாகும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.